Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th Tamil இரண்டாம் பருவம் கேள்வி மற்றும் கேள்விக்கான பதில். இந்த பிடிஎஃப் ஒரு வீடியோவில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே புக்கில் இருந்து லைன் பை லைனாக எடுத்தது.
இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கேள்வி 1, நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் பி நன்றி கூட்டல் அறிதல். கேள்வி 2, பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆப்ஷன் டி பொறை கூட்டல் உடைமை. கேள்வி 3, நந்தவனம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் டி பூஞ்சோலை. கேள்வி 4, பார் என்பதன் பொருள் என்ன? கேள்வி 5, பண் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ இசை. கேள்வி 6, இளைத்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி பதித்து. கேள்வி 7, முத்தேன் என்பதில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் பி வண்டுத்தேன். கேள்வி 8, முக்கணி என்பது என்ன? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கேள்வி 9, முத்தமிழ் என்ன? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. எவ்வகை இலக்கியங்களில் ஒன்று? ஆப்ஷன் பி வாய்மொழி. கேள்வி 11, தாள் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ நாக்கு. கேள்வி 12, தாலாட்டு பிரித்தெழுதுக. ஆப்ஷன் சி தாள் கூட்டல் ஆட்டு. கேள்வி 13, பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் சி பாட்டு கூட்டல் இசைத்து. கேள்வி 14, கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் ஏ கண்ணு. கேள்வி 15, வாழை கூட்டல் இலை என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் பி வாழை இலை. கேள்வி 16, கை கூட்டல் அமர்த்தி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆப்ஷன் பி கையமர்த்தி. கேள்வி 17, உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி மறைந்த. கேள்வி 18, பொங்கல் விழா எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கேள்வி 19, உழவர்கள் எந்த மாதத்தில் விதை விதைத்து எந்த மாதத்தில் அறுவடை செய்வார்? ஆப்ஷன் ஏ ஆடி தை. கேள்வி 20, கதிரவனுக்கு நன்றி. ஆப்ஷன் பி பொங்கல் விழா. கேள்வி 21, அக்காலத்தில் மழை கடவுளை வேண்டி போகி பண்டிகை எந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ இந்திர விழா. கேள்வி 22, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? ஆப்ஷன் பி நன்னூல். கேள்வி 23, எந்த மாதத்தின் இறுதி நாள் போகி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் பி மார்கழி. கேள்வி 24, திருவள்ளுவர் ஆண்டு எப்போது தொடங்குகிறது? கேள்வி 25, திருவள்ளுவர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் பி தை இரண்டாம் நாள். கேள்வி 26, பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படும் விழா என்ன? ஆப்ஷன் பி மாட்டுப் பொங்கல். கேள்வி 27, மாடு எனும் சொல்லுக்கு வேறு பொருள் என்ன? ஆப்ஷன் டி செல்வம். கேள்வி 28, திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு என்ன? ஆப்ஷன் சி கிமு 31. கேள்வி 29, மஞ்சு விரட்டின் வேறு பெயர் என்ன? அனைத்தும் சரி. கேள்வி 30, மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படும் விழா என்ன? ஆப்ஷன் ஏ காணும் பொங்கல்.
Like, share and subscribe ANNAMAR IAS Academy.